சரி, எனக்கு போராட்டம்னா என்னன்னே ரொம்ப நாளாக விளங்கவே இல்லை. எனக்கு ரொம்ப நாளாவே போராட்டம்னா என்னன்னே விளங்கலை. அப்புறம் தான் விளங்குச்சு. களத்துல இறங்கி கத்துறது மட்டும் போராட்டம் இல்லடா, இவங்க மத்தியில ஒவ்வொரு நாளையும் கடத்துறதே இங்க போராட்டம் தான். சார், இங்க இருக்க நிறைய பேர் சொல்லுவாங்க, கம்முன்னு குழந்தையாவே இருந்திருக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக சந்தோஷமா வாழ்ந்துருக்கலான்னு. அதுதான் தவறான விஷயம். ஏன்னா நான்லாம் குழந்தையிலேருந்தே போராடின்னு இருக்கேன். நான் பாட்டில் என் சின்ன வயசுல ஒரு 4ஆம் வகுப்பும் வந்தேன். 4ஆம் வகுப்பு வந்தோடனே எங்கள் மேக்ஸ் வாத்தியார் உள்ள வந்தார். 6ல் 5 போனா என்ன வரும் அப்படின்னாரு. சரி, நம்மளும் கொஞ்சம் பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட் ஆச்சே, நம்மளும் எந்திரிச்சு சொல்லுவோமேனு. சார், 6ல் 5 மட்டும் இல்லை, நீச்சல் தெரியாமல் எவ போனாலும் அவ்வளோ டெட் பாடி தான் வரும் அப்படின்னு பலார்னு ஒரு அப்பு விட்டு போயிட்டாரு. அடுத்து சோசியல் டீச்சர் வந்தாங்க. பெட்ரோல் எங்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னாங்க. காசு கொடுத்தீங்கன்னா எல்லா பெட்ரோல் பங்குலையும் கிடைக்குங்க டீச்சர் அப்படின்னு. அவங்களும் பலார்னு ஒரு அப்பு விட்டு போயிட்டாங்க. அடுத்து தமிழ் சரோஜா டீச்சர் உள்ள வந்தாங்க. வாசனை ரோஜா வாடி போகலாமா, இதை ஊமை மாறாம சொல்லு அப்படின்னாங்க. சரி, நானும் கொஞ்சம் கொய்ந்த பையனாச்சே, என் டங்கு கொஞ்சம் ஸ்லிப் ஆகி சரோஜா டீச்சர்கிட்ட போய் வாசனை ரோஜா வாடி போகலாமாங்கிறதுக்கு பதிலா வாடி சரோஜா ஓடி போகலாமான்னு சொல்லிவிட்டேன் சார். ஆனா சரோஜா டீச்சர் ரொம்ப நல்லவங்க. ரொம்ப நேரம் குரு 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 குருன்னு என் மூஞ்ச உத்து பார்த்துட்டு பே அப்படின்ட்டு போயிட்டாங்க. சரி, இந்த பள்ளிக்கூடத்து வாழ்க்கை தான் இவ்வளவு கஷ்டம், இந்த காலேஜுக்குள்ள போயிட்டா ஜாலி ஆயிடலாமே நம்ம நினைச்ச உள்ள வந்தோம். அது மிகவும் மோசமான விஷயம் சார். இந்த காலேஜுக்குள்ள போன உடனே கல்வி வருதோ இல்லையோ, செமஸ்டருக்கு செமஸ்டர் காதல் மட்டும் டான் டான் வந்துடுது சார். இந்த படத்துலாம் கூட ஹீரோயினை ஹீரோ லவ் பண்ணுவான், எக்ஸ்ட்ரா ஒரு வில்லன் லவ் பண்ணுவான். ஆனால் எங்கள் வாழ்க்கையில் அப்படி இல்லை சார். நாங்கள் லவ் பண்ணுற பிள்ளைய குறைஞ்சது 120 பேராவது லவ் பண்ணுறானுங்க. அவனுங்களையெல்லாம் தாண்டி அந்த பிள்ளைங்களை நான் பிக்கப் பண்ணுறங்காட்டி நாங்கள் படுற பாடு சொல்லி மாளாது. அதுலேயும் இந்த பிள்ளைங்க சாதா பிள்ளைங்களாம் கிடையாது, வெரி டேஞ்சரஸ் பிள்ளைங்க சார். ஃபர்ஸ்ட் சேது மாதிரி ஒருத்தன் வருவான், அவனை இந்த பிள்ளைங்க பிக்கப் பண்ணி லவ் பண்ணுங்க. இடையில எவனாவது விஜய் மாதிரி வந்துட்டானா இந்த சேது பையில அடிச்சு விரட்டி விட்டு விஜய் பையில பிக்கப் பண்ணிட்டு போயிருங்க. நம்ம பயவுள்ள விஜயும் ஆக முடியாம சேதுவும் ஆக முடியாம விஜய் சேதுபதி ஆகி என்னாச்சு, லவ் பண்ணோம் சுத்தணும், விட்டாளா, ஓ கழட்டி விட்டாளா, பரவாயில்ல பரவாயில்ல இன்னொரு பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கலான்னு எங்க வாழ்க்கை இப்படியே போய்கிட்டு இருக்குது. எங்களை மாதிரி 90s கிட்ட தான் இந்த உலகத்திலேயே பாவப்பட்ட ஜென்மங்க. எங்களுக்கு காதலும் செட் ஆக மாட்டேங்குது, கரும இந்த கல்யாணமும் செட் ஆக மாட்டேங்குது. சரி, நமக்கு தான் செட் ஆகலை, நம்ம சொந்தக்காரன் எவனுக்காக கல்யாணம் ஆகும் போய் அதை பார்க்கலாமேன்னு போனோம்னா இந்த வீட்டில் இருக்க பெருசுங்க தொல்லை தாங்க முடியல சார். கல்யாணத்துக்கு போகும்போது நல்லா இருடான்னு வெளியே வாழ்த்தினாலும் மனசுக்குள்ள இவனுக்கெல்லாம் கல்யாணம் ஆகுதேன்னு வேதனையில வெந்துகிட்டு இருப்போம். அப்பதான் என் தாத்தா வந்து என் காதை கடிப்பாப்புல, அப்புறம் ராஜா அடுத்து நீ தானே அப்படிம்பாப்புல.
ஏற்கனவே கல்யாணம் ஆகலையேங்கிற காண்டில் இருக்கும், இதுல இவர் வேற. இதனால இனிமே நான் முந்திக்க போறேன். என்ன ஒண்ணா, இனிமே யார் வீட்லயாவது இலை விழுந்துருச்சுன்னா நான் போய் சொல்ல போறேன். அப்புறம் தாத்தா அடுத்து நீ தானே. சார், பெத்தவங்கிறது ரெண்டே வகை தான். பெத்தவங்க ரெண்டே வகை தான். ஒன்று படித்தவங்க, இன்னொன்று படிக்காதவங்க. படித்தவங்க, டே நான் நல்லா படித்து நல்ல வேலையில் வந்து செட்டில் ஆகிட்டேன்டா, ஸோ நீயும் நல்லா படித்து செட்டில் ஆயிரு அப்படிம்பாங்க. படிக்காதவங்க, நான் தான் படிக்காம வீணாக போயிட்டேன், நீயாவது நல்லா படித்து எப்படியாவது உன் வாழ்க்கையில் செட்டில் ஆயிரு அப்படிம்பாங்க. தெரியாம தான் கேட்குறேன், பெத்தவங்க படிச்சிருக்காங்களா? அப்பவும் நாங்கள் படிக்கணும். பெத்தவங்க படிக்கலையா? அப்பவும் நாங்கள் படிக்கணும். தெரியாம தான் கேட்குறேன், 18 வயசுல நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம், எங்களுக்கு பண்ணி வைங்க, ஏன் மாட்டேங்கிறீங்க? சார், நிர்பயா வழக்கு, நிர்பயாவுடைய வழக்கை இந்தியா ஃபுல்லாக பேசப்பட்டுச்சு. ஆனால் உன்னா வழக்கை இங்கே ஒரு பயிலும் பேசாமலே போயிட்டோம். சார், 17 வயசு ஒரு சின்ன பொண்ணு தன் ஆட்சி அதிகாரத்தில் இருக்க ஒருத்தர் கற்பழிச்சுட்டா அவன் மேலே கேஸை போடுங்கன்னு சொல்லுது. ஆனால் அந்த பொண்ணுக்கு எதிராக ஒரு எஃப்ஐஆர் கூட ஃபைல் பண்ணாமல் அந்த பொண்ணை அடித்து விரட்டுறாங்க. விடாம அந்த பொண்ணுடைய போராட்டம், தான் அப்பாவை இழந்து, தான் சித்திங்க 2 பேர்த்தையும் இழந்து, தான் மாமாவை இழந்து, தான் நண்பனை இழந்து, இத்தனை பேரையும் இழந்தும் அந்த பொண்ணுடைய விடாப்பிடியான போராட்டம் தான். ஆமா, அந்த பொண்ணை கற்பழிச்சது உண்மைதான். அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் தூக்கி போடுற ஆயுள் தண்டனை சட்டம் எழுதிச்சு பாத்தீங்களா? அந்த பொண்ணுடைய போராட்ட குணம் தான் அது. சார், இங்க இருக்கிறவங்களாம் சொல்றாங்க பொறுமையோடு இருந்தா ஜெயிச்சலாம், பொறுமையோடு இருந்தா ஜெயிச்சலான்னு. இஸ்லாம் மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவனாக நான் சொல்றேன், பொறுமையோடு இருந்த ஒரே காரணம் தான் பாபர் மசூதி நாங்க இழந்தது. பொறுமையோடு இருந்த ஒரே காரணம் தான் பாபர் மசூதி வழக்குல மதங்களின் நம்பிக்கையில் தலையிடக்கூடாதுன்னு சொன்ன உச்ச நீதிமன்றம் முத்தலாக் சட்டத்துல மூக்க நுழைச்சி முஸ்லீம் இருந்து முத்தலாக்க பிரிச்சது. பொறுமையோடு இருந்த ஒரே காரணம் தான் பாபர் மசூதி முத்தலாக்கி முஸ்லீம் நாங்க இழந்தது. அதே பொறுமையோடு குடியுரிமை சட்டத்திலையும் இருந்து விடுவோம் என்று நினைத்தாயோ, இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. யாரடா சொன்னது எங்களை அந்நியன் என்று? சார், பாபர் மசூதி வழக்குல பாபர் மசூதி எங்களுக்கு இல்லைன்னு தெரியும் போது பொறுமையா இருந்த நாங்க குடியுரிமை சட்டத்துல கொதிச்சு எழும்போதே தெரிய வேணாமாடா, இங்க மார்க்கத்தை விட இந்த மண்ணைத்தான் நாங்க அதிக நேசிக்கிறோம்னு போராடியேனும் வென்று தீர்வோம். போராட்டம் ஒண்ணுதான் வெற்றியை தீர்மானிக்கும்னு சொல்லி பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.